கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இப்போ வந்து வாழ்க்கையை வந்து ஒரு ஒரு மாதிரியும் வந்து தத்துவார்த்தமாக வேற ஒரு மாதிரி இருக்கலாங்க. ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாடுறதுக்கு எதுக்கு திருமணம்? கெட் டுகெதர் இருந்துட்டு போயிடலாம். அப்படி ஒரு கூட்டம். ஒரு சம்பளம் போதாது, ரெண்டு சம்பளம் வச்சுக்கணும், ரெண்டு வேலை செய்யணும், ரெண்டு பேருமே சம்பாதிக்கணும். நமக்கு எதுக்கு கிட்ஸ், குழந்தைங்களாம் நமக்கு வேண்டாம். மனிதன் தன் வாழ்க்கையை எப்படி வேணால் வரையறுத்துக்கலாம், முழு சுதந்திரம் இருக்குது. மனிதன் தன் வாழ்க்கையை எப்படி ஏற்றுக்கலாம், எப்படி வேணால் வாழலாம், அவனுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. காலகாலமாக இது வாழ்ந்துன்னுக்குறாங்க, மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் சைட்லேயும் இருக்குது. சில நாடுகள் அங்கீகரிச்சே இருக்குது, ஆணும் ஆணும் சேர்ந்து வாழலாம், பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து வாழலாம்னு சில நாடுகள்லாம் அங்கீகரிச்சும் இருக்குது. அப்படி வாழ்கிறவங்களும் கூட இருக்கிறாங்க. எல்ஜிபிடி இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லின்னுக்குறாங்க, வாழ்ந்துனும் இருக்கிறாங்க. வாழ்க்கை தனி மனிதன் சுதந்திரத்தோடு இருக்கிறதுனால வேண்டி அவன் தான் எப்படி வாழணுன்ற முடிவை எடுக்கணும், எடுக்கலாம். யார் தான் எடுக்கணும்? அவன் தான் எடுக்கணும். அவனே என்ன பண்ணலாம், அந்த முடிவை எடுக்கவும் செய்யலாம். உங்கள் விருப்பம். வாழ்க்கை நான் இதை வந்து என்ன நினைக்க முடியும்? தனிநபர் வாழ்க்கைக்குள்ளே நான் என்ன பண்ண முடியாது, வர முடியாது. இப்போ வந்து பேஷன் வந்து கக்கூஸ் போகிற பேஷன் இருக்குது. இந்தியன் டாய்லெட் நல்லதா வெஸ்டர்ன் டாய்லெட் நல்லதா அப்படின்னு கேட்டால் நான் ஓரளவுக்கு சொல்லலாம் டாய்லெட்டை பற்றி. ஏன்னா முட்டி மடித்து உட்காருங்க, வயசான காலத்தில் வந்து அப்போ தான் முட்டி நல்லாவே வேலை செய்யும். ஃபுல்லாக முட்டி மடித்து உட்காரு தான் நேச்சுரலி டாய்லெட் போகிறதுக்கு நல்லது. நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டை தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உட்காரத்துனால உங்களுக்கு ஃபுல்லாக மடியாது, கொஞ்சம் முக்கி இருக்கிறது கஷ்டம், பரிபூர்ணமாக கக்கா போனால் ஃபீல் இருக்காதுன்னு சொல்லலாம். எங்கே மலம் கழிக்கிறதுல வாழ்க்கையை கழிக்கிறதுக்கு யாராலையும் சொல்ல முடியாது. உங்கள் பிறப்புறுப்பு எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. உங்கள் பிறப்புறுப்புக்கு எந்த மாதிரியான சுகம் தேவைப்படுதுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. அப்போ நீங்கள் நாலு விஷயத்தை அங்கேயும் இங்கேயுமா பார்க்குறீங்க, இதுக்கு இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிக்கிறீங்க, அதனால என்ன பண்ணுறீங்க? அப்போ பிறப்புறுப்பை நீங்கள் எப்படி வழிநடத்திக்கலான்றதுக்கான முடிவை எடுத்து தான் நீங்கள் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறீங்க. அதனால் நீங்கள் ஆணும் பெண்ணுமா இருக்குது, அதை வச்சு தான் ஓரியன்ட்டு ஓமோ இது மாதிரி நிறைய சொல்கிறதில்ல. ரெண்டுமே பண்ணுற, ஆணையும் திருப்தி பத்துற பெண்ணையும் திருப்தி பத்துற ஒரு மனிதன், இந்த மாதிரிலாம் மனிதர்கள் கூட்டம் நிறைய இருக்குது. புள்ள பெற்றுக்கலாம் வானான்றதெல்லாம் நான் நாமே நாம் இருவர் நமக்கு ஒருவர்ன்றவங்க, நான் நமக்கு நாம் ஒருவருக்கு ஒருவர், நமக்கு எதுக்கு இன்னொருவர் அப்படின்னும் நாம் ஒருவருக்கு ஒருவர், நமக்கு எதுக்கு இன்னொருவர் அப்படின்னு சொல்கிறது, இன்னொருவர் வேணும்னு வராமல் போகிறது, புள்ள பறக்காத ஒரு கூட்டம். இது மாதிரி பலர் பலவிதமாக வாழ்ந்துங்கிறது இந்த சமூகத்தில் நான் என்ன செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, இது சரி இது தவறுன்னா சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. வாழ்வியல் கோட்பாட்டுக்குள்ளே தனி மனித சுதந்திரத்துக்குள்ளே நான் என்ன செய்ய முடியாது, தலையிடவும் கூடாது, தலையிடவும் நானே மாட்டேன். ஒழுக்கன்ற பேர்லையோ மதன்ற பேர்லையோ சடங்குன்ற பேர்லையோ நான் என்ன செய்ய முடியாது, தனி மனித வாழ்க்கையை வரையறுத்து கொடுக்க முடியாது. நான் சில பேர் வரையறுத்து கொடுக்கறதே ஒரு வேலையை வச்சுருந்துக்கிறான். இப்போ சில சில மத போதகர்கள் இல்லது முன்னாடி வாழ்ந்தவங்கெல்லாம் மகான்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்களாம் எப்படி சொல்லிக்கிறாங்கன்னா, இப்படி இப்படி வாழணும், இப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி வச்சுக்கிறானுங்க. உதாரணத்துக்கு ராமாயணத்தை சொல்லி ஒருத்தனுக்கு ஒருத்தி வாழணும்னு சொல்லிக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கிறீங்க. ஆனால் அது உள்ளவே போனால் ஒருத்தன் பொண்ணிட்டு இன்னொருத்தன் வச்சுக்கினான்ட்டு இந்த ஆள் போய் மறைஞ்சிருந்து அடிச்சுக்கிறான். இப்போ ஆதரிச்சுக்கிறானா இல்லையா? ரெண்டு திருமணத்தை ஆதரிச்சுக்கிறானா இல்லையா? ஒரு பொம்பளைக்கு ரெண்டு பேர் போட்டி போட்டுருக்குறானுங்க. ரெண்டு பேர் போட்டி போடும்போது இவங்ககிட்ட ஏன் மத்தியஸ்தம் கேட்டானோ அவனுக்கு அவனுக்காக போய் ஒருத்தன் அடிச்சுக்கிறான். யாரை? ஒருத்தனை. இப்போ ஒருத்தனுக்கு ஒருத்தனை வாங்குற க வாழ்கிற கதையா இது, இல்லை ஒருத்திய ரெண்டு பேர் ரூட் அடிக்கலான்ற மாதிரியான கதையா? பார்க்குறவன் கேட்குறவன் புரிஞ்சுவனை பொறுத்து இருக்குது. ஸோ எல்லா கதைகளுக்குள்ளும் என்ன இருக்குது, ஒரு ஒரு பொம்பளை அஞ்சு பேர் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறானுங்க, பிரச்சனையே இல்லாமல். நம்ம படத்தில் விவேக் ஒரு காமெடியில் சொல்லியிருப்பார், இது தற்கொலை பண்ண போக காப்பாற்றினோடனே நான் உன் பொண்டாட்டியை வரேன் புருஷனாக வரணுன்னே அடுத்த பின்னாடி ஒரு பதினஞ்சு இருபது பேர் வருவானுங்க, நீ சொல்லு உனக்கு அப்பாயின்மெண்ட் எப்போ டேட் சொல்கிறேன்றானுங்க. படம் பார்த்தீங்களா அந்த படம்? விவேக் காமெடியில் ஒன்று வரும். நான் சொல்கிற இடம் புரியுதா? உனக்கு அப்பாயின்மெண்ட் இப்போ கிடையாது, நாங்கள் ஒரு பாஞ்சு இருபது பேர் இருக்கிறோம், எங்களுக்கு மிச்ச பேர் தான்ட்டு. வடிவேல் காமெடியில் பார்த்தா ஒரு பொம்பளை இட்டுன்னு வருவானுங்க, அவன் பார்த்தா இவர் தான் வச்சுக்கிறாரு, நாங்கள் வழக்கம் படி அஞ்சு பேரும் சண்டை போட்டுன்னு இருப்போம், அவன் வந்து கட்சி நேரத்தில் இட்டு போயிடுவான் அப்படின்ட்டானுங்க. இப்படியெல்லாம் படம் எடுத்துன்னு போகிற இந்த சமூகத்தில் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு யார் சொல்ல முடியும்? உங்கள் இயலாமையை நீங்களே மறைச்சிக்கலாம், நீங்கள் இயலாமையோடவே வாழலாம். இயலாமையை வச்சுன்னு திமிர்லையும் கூட என்ன பண்ணலாம், வாழலாம். எனக்கு தெரியாது, நீங்கள் ஆணும் பெண்ணுமா சேர்ந்து வாழ்கிறீங்க, உங்கள் பிரச்சனை யாருக்கு தான் தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஆணாவோ அல்லது பெண்ணாவோ இருக்கலாம். என் வீடியோ பார்க்குறவர் வாழ்க்கையை யார் தான் தேர்ந்தெடுக்கணும்? நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். ஆனால் தமிழ் மரபில் ஒரு ஐடியா இருக்குது. தமிழ் மரபுக்குள்ளே ஒரு ஐடியா செஞ்சு வச்சுருக்காங்க. களவியல் கற்பியல், களவியல் கற்பியல் ரெண்டு வச்சுருக்காங்க. களவு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, காமம் காமம் சார்ந்த விஷயத்தை மறைமுகமாக தான் வச்சுக்கணுன்ட்டு. ஸோ அங்கே ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் பேச முடியாது. களவில் என்ன பண்ண முடியாது, ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் பேச முடியாது. வரவின் மகளிர், பொருட்பெண்டீர், இந்த மாதிரிலாம் நிறைய தேர்ந்து, காதற் கிழத்தி, காதற் கிழால், இந்த மாதிரிலாம் வாழ்ந்துருக்குறாங்க அந்த காலத்தில். அதனால் வேண்டி நான் என்ன பண்ண முடியாது, எல்லா சமூகத்துலேயும் எல்லா மாதிரியுமும் உங்கள் தேவை என்ன, இந்த பூமியில் பிறந்துட்டீங்க, கொண்டாட்டமாக இருக்கணும். அதே சமயத்தில் சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும். சுய ஒழுக்கன்றதுல தான் நீங்கள் உங்கள் இஷ்டம், புள்ள பெற்றுக்கலாம், புள்ள பெற்றுக்காமல் இருக்கலாம், நான் ஆணாக கூட தான் வாழ போகிறேன்னு இருக்கலாம், இல்லை பெண்ணை கூட தான் வாழ போகிறேன்னு இருக்கலாம், யார் இஷ்டம், அது எனக்கு வேலை இல்லை. என் பொண்ணு என் பிள்ளைக்கு ஒரு விஷயம் சொல்லலாம், நான் அவங்கள கூட எப்படி கேட்டுக்கலாம்னு என்ன இதுதான், அது அவங்களுக்கும் என்ன இருக்குது, சுதந்திரம் இருக்குது. கால் கேள்வி கல்யாணம் பண்ணிக்காமல் சுற்றினுக்கலாம், அரை கேள்வியாயும் கல்யாணம் பண்ணாமல் சுற்றின்னு இருக்கலாம், இல்லை மேட்ரிமோனியில் போய் பொண்ணை தேடி மாப்பிள்ளை தேடி என்ன பண்ணிக்கலாம், கல்யாணமும் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ண முடியாது, யாரையும் கரெக்டாக உதவலாம் நான். ஆனால் தான் வாழணும்னு அது நினைக்காத வரைக்கும் அதை நம்ம என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. என்ன தண்ணி ஊற்றினாலும் வேர் உறிஞ்சாதுன்னா என்ன பண்ண முடியாது. அது வாழாதுன்னு ஒரு முடிவு பண்ணிச்சேன்னா, இங்கேயே சௌகரியமாக இருக்குதுன்னு ஒன்று நினச்சிச்சேன்னா, இது சுகமாக இருக்குதுன்னு நினச்சிச்சேன்னா, நானே போதும் எனக்குன்னு நினச்சிச்சேன்னா ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? யாராக இருந்தாலுமே யாரையும் நம்ம என்ன பண்ண முடியாது. அது எல்லாருக்கும் ரூலுக்கும் பொருந்தும். என் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, என் பிள்ளையாக இருந்தாலும் சரி, என் குரு என்னுடைய தலை சிறந்த மாணவனாக இருந்தாலும் சரி, என்னை பிடிச்சின்னு என்னை தொங்கி நிற்கிற சீடனாக இருந்தாலும் சரி, அவன் வாழ்க்கைக்குள்ளே நான் என்ன பண்ண மாட்டேன். ஏன்? அது என் வேலை இல்லை. ஒழுக்க போதனை என்னுடைய வேலை இல்லை. சுய ஒழுக்கம் தான் சரி. நீ எப்படி வாழணும்னு யார் தான் முடிவு பண்ணா? நீ தான் முடிவு பண்ணணும். நீ நல்லா இருக்கணும்னு யார் தான் முடிவு பண்ணா? நீ தான். ஒரு அப்பனா, ஒரு குருவா, ஒரு ம ஒரு த சகோதரனா, இல்லை ஒரு ஸ்பீச்சராக, ஒரு யூடியூபராக நான் என்ன செய்ய முடியும்? மனுஷனுக்கு சந்தோஷமாக இருங்க, சரியாக இருங்க, நல்லா இருங்க, உங்கள் திருப்தியாக இருங்கன்ட்டு நான் ஆதரிக்க இல்லை எதிர்க்க ரெண்டுமே செய்ய மாட்டேன். ஆதரிக்க எதிர்க்க செய்ய மாட்டேன். என்னுடைய பர்சனல், நீ எப்படி வாழ போகிறேன்னு என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். எனக்கு நான் அப்படி தான் வாழ்ந்துக்கிறேன். எனக்கு புள்ள வேணும், எனக்கு பொண்டாட்டி வேணும், எனக்கு பெண் தான் வேணும், நானும் பெண்ணுமா தான் வாழ்வேன், எனக்கு ஒரு ரெண்டு குழந்தைய பெற்றுப்பேன், அதுங்களுக்கு பேரம்பேத்தி ஏற்று அதை தூக்கி கொஞ்சுவேன். புரியுதா? பேரம்பேத்தி ஏற்றுக்கணும்னு என்ன அர்த்தம்? ஆனால் ஆணும் பெண்ணும் பெண்ணும் கட்டினாக்கா பேரம்பேத்தி வராது, இதுக்குள்ளே அது ஒளிஞ்சிருக்குது. அப்படி தான் நான் விரும்புகிறேன். ஆனால் என் புள்ளியோ என் பொண்ணோ என் என் வேறு என்ன என்ன என்னுடைய சீடர்களோ அப்படி விரும்பலைன்னா யார் இஷ்டம்? அது அவங்க இஷ்டம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், இதுதான் எனக்கு எனக்கு நெருக்கமாக ஒருத்தர் கேட்டால். ஆனால் இந்த மாதிரி பொதுவாக ஒருத்தர் கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. நீங்கள் எப்படி வாழணும், எப்படி வாழணும்? நீங்கள் உங்கள் விருப்பத்தில் வாழணும். நீங்கள் விருப்பத்தில் வாழ்கிறீங்களா இல்லையான்னு யாரை கேட்கணும்? நீங்கள் என்ன கேட்கணும்? என்ன கேட்கக்கூடாது, உங்களை கேட்கணும். கேட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், சரியா வாழுங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.